மாத்திரை நமக ஜெய குருதத் ஜெய குரு பிரசரா நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடன் இன்னைக்கு க்ரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க இந்த வருடம் பிறக்கிறது வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதிலையும் தைத்துளை கரணத்துலயும் அதிகண்ட யோகத்துலயும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் இந்த வருடம் பிறக்குதுங்க சிம்ம ராசி அதாவது இந்த வருடம் பிறக்குறப்போ சிம்ம ராசிக்கு கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல சனியும் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு புதன் சுக்கரனும் ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்காங்க இது பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்காங்க இதுதான் வந்து உங்களுடைய அதாவது இந்த வருஷம் பிறக்குதுலையே அப்போ உங்க ராசிக்கு கிரக நிலைகள் இதெல்லாம் பொதுவா உங்களுக்கு அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் இருக்கு இல்லைங்களா அதில் கிரகநிலைகள் ப்ளஸ் கோச்சாரத்துல இப்போ எப்படி கிரகம்லாம் இருக்கு என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரிட்டான ப்ரெடிக்ஷனை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களும் சரியாக தான் இருக்குங்க உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது வந்திருக்கு அஷ்டம ஸ்தானத்தில் ராகு இருக்குங்க இந்த வருஷத்தில் அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போக போகுது அது வந்து என்னென்னா தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுங்க பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து என்னென்னா சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கு அதாவது கண்ட சனின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழாம் வீட்டில இருந்து உங்க ராசியை தான் என்ன சனி பார்த்துட்டு இருக்காரு அந்த சனியுடைய பாறை வந்து எல்லாத்தையும் புத்திய வந்து மலுங்கடிச்சிடும் அதுதான் வந்து உங்களுக்கு நீங்க வந்து எவ்வளவு டேலண்டடா இருப்பீங்க எல்லாமே இருப்பீங்க பட் ஆனா என்னன்னா இந்த டைம்ல வந்து அதெல்லாம் தேடணும் உங்க தானே எங்க போச்சு ஒரு விஷயம் செய்யும் போது எப்படி யோசிப்பீங்க யோசிச்சு கரெக்டா ப்ராப்பரா பண்ணக்கூடிய நபர் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது அது நட்சத்திரமா இருந்தாலும் சரி நட்சத்திரமா இருந்தாலும் சரி உத்திரநத்திரமாக இருந்தாலும் சரி நல்ல டேலண்ட்டாக நம்ம வந்து ஒரு டைமிங் டைமிங்கு கரெக்ட் இது க இது சரி இது தப்பு எல்லாமே தெரிய தெரியக்கூடிய நபர்கள்தான் நீங்கள் ஆனால் சனியோடைய பார்வை அந்த ஏழாம் பார்வைங்கிறது வெறி கொண்டு பார்க்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைமில் நீங்கள் வந்து யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக பாதிக்கும் அதனால ஒவ்வொன்றும் யோசிச்சு செய்யுங்க உங்களுக்கு யோசிக்க முடியல எது சப்பு எது தப்பு எது சரி அப்படின்னு தெரியலேன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய வெல்விஷர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா உங்களுடைய கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் அதை செய்யுங்க அதுதான் வந்து பெட்டர் உத்தமம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் தான் உங்களுக்கு வரப்போகுது தொழிலில் நிறைய மாற்றங்கள்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக போகக்கூடிய அமைப்புகள் பார்ட்னர்ஷிப் இருந்துச்சுன்னா அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல தான் சனி இருக்காரு அந்த சனி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் உங்களுடைய கருத்து அவங்களோட ஒத்து போகாம பிரிவினை ஏற்படுறது வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க அதே மாதிரி நாலாம் இடத்த சனி பாக்குது படிப்பு படிக்கலைன்னா வாழ்க்கை இல்ல அப்படிங்கிறத நீங்க அதாவது ஏத்திக்கணுங்க நாலாம் வீட்டுக்கு சனியோட பார்வையும் இருக்கு சேம் குருவோட பார்வையும் வருது ஆனா படிப்பு வந்து கண்டிப்பா சனி தனியோட பார்வை இருக்கும்போது என்னென்னா நிறைய உங்களைய கன்ஃபியூஸ் பண்ணிவிடும் ட்ராக் மாறுறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் சனியோடைய பார்வை இருக்கோ அப்போ வந்து உங்களுடைய படிப்பை வந்து பிரேக் பண்ணுறது படிக்கலாமா வேண்டாமா இல்லை வேலைக்கு போகலாமா இந்த மாதிரி எண்ணங்களை ஏற்படுத்தும் முக்கியமாக சிம்ம ராசியில் பிறந்த ஜாதகருடைய பேரண்ட்ஸ் வந்து கவனமாக இருக்கணும் தன்னோட குழந்தை என்ன படிக்குது அவங்க யார்கிட்ட பேசுறாங்க பேரண்ட்ஸ் வந்து கவனிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை கட்டாய கடமைன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா நாலாம் இட்ட சனியும் பார்க்குது படிப்பு மட்டும் நாலாம் இடம் இல்லை ஒழுக்கமும் நாலாம் இடம் தான் அதனால அவங்க யார் கூட பேசுறாங்க பழகுறாங்க படிப்பு எப்படி போகுது டீச்சர்ஸோட அவங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அதெல்லாமே வந்து கவனத்தில் பார்க்க வேண்டியது பேரண்ட்ஸோடைய கட்டாய கடமைன்னு வச்சுக்கோங்களேன் இது அடுத்தது வந்து வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு இருக்கா அப்படின்னா முக்கியமா உத்தியோகம் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் பத்தாம் இடத்துக்கு குரு வருது ப்ரொமோஷன் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி படிச்சிட்டு இருக்கவங்க உங்களுடைய விஷயங்களை நல்லா படிச்சு இது பண்ணீங்கன்னா கேம்பஸ்ல செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு படிச்சு முடிச்சோனே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கு நல்ல வேலைக்கு போய் நல்ல சேலரியில இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த இந்த வருடம் வருது அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க நீங்க வந்து யோசிக்கிறது வந்து என்னன்னா இப்ப மலங்கடிக்கிற மாதிரி இருக்கும் அதனால ஒப்பீனியன் கேட்டு கேட்டு செய்யுங்க அதுதான் நல்லது நீங்க ஒரு விஷயம் சரின்னு நினைப்பீங்க பட் ஆனா அது வாழ்க்கைக்கு ஒத்து வராததா இருக்கும் நான் சனியோடைய பார்வை தான் இவ்வளவு தூரம் அழுத்தி சொல்றேன் பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு சாரி பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு அது வந்து நாலாம் இடத்தை பாக்குது குரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு சனி அதை வந்து உங்களுக்கு ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா சூரியனா பிரகாசம் சனினா வந்து இருட்டு வெளிச்சம் இருட்டு இது ரெண்டும் மாறி மாறி உங்களுக்கு அமைப்பு இருக்கு அதனால இவ்வளவு தூரம் சொல்றேன் நான் கரெக்டான முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் இப்போ இருப்பீங்க ஸோ அதனால நீங்கள் உங்கள் வெல்வி சட்டை கேட்டு ஒவ்வொன்றும் எடுக்கிறது ரொம்ப நல்லது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு கடன் வாங்கும் போது யோசிச்சு வாங்குங்க அது பிளாக் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது அதனால் வருமானத்தில் சம்டைம் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் சம்டைம் சொல்லாதீங்க மேடம் எப்போவுமே அப்படின்னீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க இந்த ராகு கேதுல வந்து ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கலாக ஏதாவது பொருளாதார தடை இருக்குது அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த பொருளாதார தடை உடையும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடியது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும் அது எப்படி வேணால் இருக்கலாம் உங்களுடைய ஆசை அபிலாசைகளாகவும் இருக்கலாம் அல்லது உழைக்காத வருமானம் லாட்ரி வாங்க வாங்குறதோ அல்லது புதையல் அப்படின்னா உழைக்காத வருமானத்தை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன் மண்ணு கடியில் இருந்து எடுக்கிறது கிடையாது நீங்கள் உழைக்காமல் உங்களுக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா அது வந்து ராஜயோகம் புதையல் எல்லாத்துக்கும் சம்மந்தம் அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வராதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க உயில் சொத்து வராதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க அது எல்லாம் உங்களுக்கு கை மேலே வந்துடும் அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்து தான் வந்து இப்ப ஏழாம் இடத்துல இருக்காரு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்புக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு இரண்டாம் இடத்துலயும் குடும்பஸ்தானத்திலயும் கேது உட்கார்ந்து குடும்பத்தில் குடும்பத்துல ஒரு நிம்மதியின்மை அதாவது அமைதியா இருக்கக்கூடிய சூழல்கள் அமையாது சோ அதனால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட்மென்ட் அப்படிங்கறது ரொம்ப குறைவா இருக்கும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு பழகிக்கணும் உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருந்து ஏன்னா நீங்க ஒரு ப்ராப்பராக செய்யக்கூடிய நபர் நீங்க உண்மையை பேசக்கூடிய நபர் எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய நபராக தான் இருப்பீங்க ஆனால் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்களும் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் எல்லாருக்கிட்ட இருந்தும் அதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது கிடைக்காது நீங்கள் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியே சனி ஸோ உங்கள் உங்களுக்கு நீங்கள் வெளிச்சம் அது இருட்டு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும் ஸோ எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது உறுதியாக நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு உண்டு பொதுவாகவே சிம்மராசிக்கு எல்லாமே சின்ன எஃபோர்ட் போட்டாலே கிடைச்சது உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும் ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஐந்தாம் இடமாக வரதுனால எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும் பட் ஆனால் வந்து என்ன அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்குது அஜெஸ்ட்மெண்ட் அஜஸ்மெண்ட் அஜஸ்ட்மெண்ட்டு தான் உங்களோட தாரக மந்திரமாக இந்த வருஷம் இருக்கணும் அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி உயில் சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தால் அது சால்வ் சொன்னேன்ல நீங்கள் நீங்க யாருமேல அது கேஸ் போட்டிருக்கீங்க அது ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்கு பட் ஆனா இது எதுவுமே வரமாட்டேங்குது திருப்பி எதுவுமே வரமாட்டேங்குதுன்னா அது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் தான் இது அதே மாதிரி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வா ராகு செவ்வாசனி கோச்சாரத்தில் எப்பெல்லாம் சேருதோ அந்த காலகட்டங்களில் ரொம்ப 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 கவனம் தேவைங்க செவ்வாசனி வாழ்க்கையில் அதாவது உங்களுடைய பிறவி ஜாதகத்துல இருந்த கோச்சாரத்தில் எப்பெல்லாம் செவ்வாசனி சேருதோ அப்போல்லாம் பிரச்சனைகள் வரும் மனசுல நிம்மதி இருக்காது எந்த விஷயத்துலையும் ஃபோக்கஸே பண்ண முடியாது அந்த மாதிரி இருக்கும் செவ்வாவும் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சேருது அதாவது எப்போ அப்படின்னா மே மாசத்துக்கு அப்புறம் அந்த மே மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வண்டி வாகனங்களை இயக்கும் போது குரு வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் கூட நல்லதுதான் செய்வாரு ஆனா அஷ்டமாதிபதியும் கூட ரெண்டாவது சனியும் உங்களுக்கு நாலாம் இடத்தை பாக்குதுங்க அப்போ எட்டாம் இடம் நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனம் எட்டாம் இடம்ங்கிறது திடீர் விபத்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த காலகட்டங்களில் பார்த்துருக்கணும் மனசு சரியில்லைன்னா வண்டி வாகனங்களை இயக்காதீங்க ஏன்னா உங்களோட மனசு வேறு பக்கம் திங்க் பண்ணிகிட்ருக்கோம் நீங்கள் வண்டியில் போய்ட்டுருப்பீங்க எப்படி இருக்கும் அதனால் உங்களால் எதிரில் வரவங்களுக்கும் ஆபத்தாக முடிஞ்சிடும் மேக்சிமம் மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டி ஓட்டுறதே அவாய்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா மருத்துவ செலவு இருக்குங்க குரு வந்து ஏன்னா திடீர்னு ஒரு மருத்துவ செலவு சாரி சனி வந்து திடீர்னு ஒரு மருத்துவ செலவு கொடுத்துருவாரு தாயாருடைய உடல்நிலையில் முக்கியமாக கவனம் தேவை தாயாருக்கு சர்ஜரி அப்படிங்கிறது உண்டு அதாவது மருத்துவ செலவு உங்களுக்கோ அல்லது தாயாருக்கோ இருக்கு உங்களுக்காக இருந்தாலும் சரி தாயாருக்காக இருந்தாலும் சரி உடல்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணு அணுகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த குரோதி வருடம் வந்து உங்களுக்கு எக்கனாமிக்ல ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதாவது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குது சனி பாக்குது ஒரு நல்ல பதவி கிடைக்கும் திடீர்னு யோகத்தை கொடுக்கறதுக்கு ராகு இருக்காரு அதே மாதிரி குருவும் வந்து பத்தாம் இடத்துல இருக்கு அப்ப வந்து நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க பட் ஆனா உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும் அரசியல் அதாவது எலெக்ஷன்ல ஜெயிக்கிற மாதிரி அமைப்பு வரும் ஏதாவது போட்டியில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கும் அது மூலியமா பல லட்சங்கள் பல கோடிகள் உங்களுக்கு சேர்ந்துடும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் அரசாங்க பதவியில இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது எட்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கு உங்களுக்கு பணம் பல வகையில் வருங்க அதை ப்ராப்பராக கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னா அது காணாம போயிடும் அதே நேரத்தில் லஞ்ச ஆவணியங்களை ஈடுபடும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை சனி நான் வந்து ஏழில் இருக்காருங்க அவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு திடீர்னு மாட்டி விட்டுருவாரு இந்த கிரகங்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்னு கூட்டு தான் நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு தனித்தனியாக பார்ப்போம் பட் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டு சேர்ந்துக்குவாங்க கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால பணம் வர மாதிரி கொண்டு வருவாங்க ராகு அஷ்டமஸ்தானத்துல இருக்குன்னா லஞ்ச லாவணிங்களை கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க சனி அதை மாட்டி விட்டுருவாரு பாத்துக்கோங்க சனி ராகு கேது இதுங்கள கவனம் வச்சுக்கோங்க லஞ்ச லாவணிங்களை ஒரு வருஷத்துக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க அதை அப்படியே நீங்க கண்டும் காணாமல் போயிட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடும்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் பணம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உறுதியாக உண்டாது ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்துடும் அதே மாதிரி பெண்கள் பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சூப்பரான டைமு கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது குடும்ப நபர்களை அனுசரிக்கணும் பொதுவாக சிம்மராசி பெண்கள் வந்து என்னன்னா உழைக்கக்கூடியது ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதில் வந்து ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க ஆனால் என்ன அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இப்போ கேது வந்திருக்குங்க எக்கனாமிக்கலாகவும் முன்னேறக்கூடிய காலகட்டம் ஆனால் குடும்பத்தோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் அதை பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியாக சக்ஸஸ் பண்ணிடலாம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு திடீர்னு வந்து உங்களுக்கு வரும் அதை மிஸ் பண்ணாமல் போங்க கண்டிப்பாக அது மூலிமா உங்களோட வளர்ச்சி வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு நல்ல அமைப்பு ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருக்கனால பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும் திடீர்னு ஒரு அங்கீகாரம் பாராட்டு விருதுகள்லாம் கிடைக்கும் நீங்க செஞ்சுருப்பீங்க அது அந்த டைம்ல வந்து உங்களுக்கு எதுவுமே ரெகக்னிஸே கிடைச்சிருக்காது பட் ஆனால் இந்த டைம்ல வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகளை உறுதியாக கொடுப்பாருங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சிம்ம ஆசியை பொறுத்த வரைக்கும் இந்த க்ரோதி வருடம் ரொம்ப அருமையா இருக்குது ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும் அதுவும் சனி நியோடே பார்வை இருக்கனால யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டாலே இந்த கோதி வருடம் மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்